ஆண்டு முழுவதும் தண்ணீரில் மூழ்கியிருக்கும் பூமிக்கடியில் கட்டப்பட்ட அதிசய கோவில் சஞ்சீவிராயர் ஆஞ்சநேயர் திருக்கோவில். கோவில்களைப் பற்றி தெரிந்து கொண்டால் அதில் இருக்கும் சுவாரஸ்யங்கள் என்றுமே நம்மை வியக்க வைக்கும் அதிசயமாகத்தான் உள்ளது. அப்படி நம்மை ஆச்சரியப்படுத்தும் ஓர் அழகிய கோவிலான சஞ்சீவிராயர் ஆஞ்சநேயர் திருக்கோவிலை பற்றித்தான் இப்பதிவில் பார்க்கப் போகிறோம். இந்த பழமையான சஞ்சீவிராயர் ஆஞ்சநேயர் திருக்கோவிலானது காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் பன்னிரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கலவை கிராமம் என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. இக்கோவிலானது முன்புறத்தில் உயர்ந்த அழகிய தூண்களுடன் காட்சி தருகிறது. இக்கோவிலானது மூன்று ராஜகோபுரங்கள், மூன்று சுற்று பிரகாரங்கள், மூன்று விமானங்கள் என மிக பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. இந்த கோவிலுக்கு முன்னால் அமைந்திருக்கும் குளக்கரையின் வடக்கு பகுதியில் கிணறு ஒன்று உள்ளது. இந்த கிணற்றுக்குள் செல்ல படிகள் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த கிணற்றுக்கு கீழே கருங்கல்லால் செய்யப்பட்ட பதினாறு கால் மண்டபமும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மண்டபம் முழுவதும் சிற்ப வேலைப்பாடுகளுடன் பழமையை உணர்த்தும் வகையில் அமைந்துள்ளது. இது பார்ப்பதற்கே அனைவரையும் வியக்க வைக்கும் வண்ணம் அமைந்துள்ளது. இந்த மண்டபத்தை சுற்றிலும் பல பிரகாரங்கள் அமைந்துள்ளன. மேலும் இந்த மண்டபத்திற்கு நடுவேதான் வாவிக் கிணறு உள்ளது. இந்த கிணற்றில் உள்ள ஊற்று வருடம் முழுவதும் பெருக்கெடுத்து வருகிறது. அதனால் இந்த கோவில் எப்போதும் தண்ணீராலேயே நிரம்பிக் காணப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி திருவிழாவிற்காக இந்த தண்ணீரை வெளியேற்றி பக்தர்கள் பார்க்க செல்கின்றனர். தீராத நோய்களிலிருந்து விடுபட்டு வளமுடன் வாழ இக்கோவிலில் பிரார்த்தனை செய்யுங்கள்.